Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் sivashakthiman வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, makar sankranti palangal ஒவ்வொரு வருடமே தை மாதம் பிறக்கும் பொழுது சங்கராந்தி பலன்கள் ஆங்காங்கே தொன்று தொட்டு சொல்லப்பட்டு வருகிறது. அந்த வகையிலே இந்த வருடம் அந்த மகர சங்கராந்தியால் ஏற்படக்கூடிய பலன்களை உங்களுக்கு விளக்கி சொல்லி அதிலிருந்து நீங்கள் மீண்டு வந்து எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ வாழ்த்தி இப்பொழுது அந்த பலனை சொல்லப் போகிறேன். கவனமாக கேட்டுக்குங்க. இந்த பதிவில் முக்கியமான விஷயங்கள் இருக்கும், யாரும் சொல்லாத விஷயங்கள் இருக்கும். என்னுடைய அனுபவத்தாலும் ஆராய்ச்சியாலும் சொல்லப்பட்ட வருகின்ற வழியிலே நான் இப்பொழுது சொல்ல இருக்கிறேன். ஸ்கிப் பண்ணாம பார்க்கணும். ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் நீங்கள் அதை பார்த்து வந்தீர்களானால் உங்களுக்கு அதிலிருந்து நீங்கள் வெளிவந்து விடுவீர்கள் என்று சொல்லி உபாசன தெய்வங்களான பகலாமுகி, மகா வாராகி, மகா காளி ஆகிய உபாசனா தெய்வங்களை வணங்கி இப்பொழுது இந்த பதிவை சொல்ல இருக்கிறேன். முதலில் மகர சங்கராந்தி என்றால் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். சூரியன் மார்கழி மாதத்திலே தனுசு ராசியில் இருப்பார். தை மாதம் ஆரம்பிக்கும் பொழுது அவர் மகர ராசியில் பிரவேசிக்கும் காலமே மகர சங்கராந்தி என்று சொல்லப்படுகிறது. பொதுவாகவே இந்த மகரம் என்ற ராசிக்கும் கடகம் என்ற ராசிக்கும் முக்கியமான ஒரு தொடர்பு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் பூமியின் மத்திய ரேகை தான் மகர ரேகை, கடகரேகை என்று சொல்லப்படுகிறது. இது ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் முன்னோர்களுக்கும் விஞ்ஞானிகளுக்கும் அனை அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அதாவது பூமியின் மத்திய பாகம். அப்பொழுது பூமியின் மத்திய பாகத்திலே சூரியன் வரும் பொழுது அதன் ஒளி பரவலாக கிடைக்கும், எல்லோருக்குமே கிடைக்கும். இதனை உச்சி காலம் சொல்றோம், உச்சி வெயில் சொல்றோம், பகல் பன்னெண்டு மணிக்கு அந்த மாதிரி தான். அந்த மகர ராசியில அவர் பிரவேசிக்கும் பொழுது வரக்கூடிய பலன்கள் தான் அந்த ஆண்டு முழுவதுமே இருக்க போகிறது. இந்த மகர சங்கராந்தி பலன்கள் பார்க்கும் பொழுது இந்த வருகின்ற புருஷர் அப்படின்னு சொல்லுவாங்க.
இம்முறை வருவது மந்தன் என்ற பெயரிலே அந்த ஸ்திரீ புருஷ ரூபமாய் அந்த தேவதை வருகிறார். அவருக்கு இரண்டு கைகள், இரண்டு கால்கள், மூன்று கண்கள், இப்படியாக ஆண் புலி வாகனத்திலே பயணித்து வருகிறார். அதன் பிறகு பார்த்தீர்களானால் ஒரு கையில் கட்கம் என்கிற ஆயுதமும் மறு கையில் துலாக்கோல் என்ற அந்த துலாக்கோலையும் பிடித்தவனும் வருகிறார். இதனால் என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்று பார்த்தால் சுபிட்சம் ஏற்படும். மக்களுக்கு பொதுவாக சுபிட்சம் ஏற்படும். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும் இல்லையா? அது இந்த வருடம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மகர சங்கராந்தி பலன் என்னவென்று சொல்ல வந்தால் இந்த தை மாதத்திலிருந்து அடுத்த மாத அடுத்த வருடம் தை மாதம் வரைக்குமே பொருந்தும். அப்படி பார்க்கும் பொழுது உலக மக்கள் அனைவரும் சுபிட்சம் பெறுவார்கள். அதுவல்லாமல் ஆன்மீகவாதிகள், ஆலயத்திலே பணிபுரிபவர்கள், ஜோதிடர்கள், ஆன்மீகத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் பீடை என்று சொல்லப்படுகிறது. பீடை என்றால் கஷ்ட காலம், அதற்கேற்றாமல் நடந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் எப்படி நட எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்? நீதி, நேர்மை, சத்தியம் தவறாமல் இருந்தால் ஒரு பிரச்சனையும் வராது. அதிலிருந்து நாம் தவறினால் கண்டிப்பாக நம்மளுக்கு பிரச்சனை வரும், தண்டனை கிடைக்கும், மக்களால் தூற்றப்படுவோம், இதெல்லாமே நடக்கும். அப்போ எச்சரிக்கையா இருக்கணும். அடுத்ததாக வன விலங்குகளுக்கும் நீரில் வாழ் விலங்குகளுக்கு ஜீவராசிகளுக்குமே பீடை என்று சொல்லப்படுகிறது. அப்போ வனவிலங்கு எல்லாமே பீடை ஏற்படும், கஷ்டங்கள் வரும். அப்போ வனவிலங்குகளை போற்றி பாதுகாக்க வேண்டும். அதில் முக்கியமாக யானைகளுக்கு அதிகமான பீடை ஏற்படுகிறது. அதே போன்று நீரில் வாழும் ஜீவராசிகளுக்குமே பீடை ஏற்படுகிறது. அதிலே கவனம் வேண்டும். அடுத்ததாக வாகன போக்குவரத்து விஷயங்களிலே ஆபத்து விபத்து ஏற்படும். அது சாலை போக்குவரத்தாக இருக்கட்டும், ஆகாய போக்குவரத்தாக இருக்கட்டும், நீரில் போக்குவரத்து ஏற்படக்கூடிய விஷயத்தில் இருக்கட்டும், எவ்வாறேனும் அந்த ஆபத்து விபத்துகள் அதிகமாக வரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அப்பொழுது அதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தொழிற்சாலைகள் பல பல்கி பெருகும். இதன் மூலம் அரசாங்கத்திற்கு நன்மை கிட்டும். செல்வந்தர்களுக்கு பீடை ஏற்படும். அப்படி என்று சொன்னால் அவர்கள் நேர்மையாக மக்களுக்கு சேவை செய்வதிலும் தான தர்மம் செய்வதிலும் தனக்கென்று வாழாமல் பிறர்க்கு வாழ்ந்து வந்தாலும் அந்த செல்வந்தர்களுக்கு பீடை குறைந்துவிடும். இதில் தவறுதல் ஏற்பட்டால் அவர்களுக்கு அவர்கள் ஈட்டிய செல்வம் குறையும், பெயர் கெடும், பிரச்சனைகள் அவருக்கு வந்து இவ்வாறு தான் நடக்க போகுது. இதற்கப்புறம் பார்த்தீர்களானால் இந்த மகர சங்கராந்தி பலன் சொல்லும்போது முக்கியமான பெரிய பெரிய தலைவர்களுக்கு எல்லாமே பிரச்சனை வர இருக்கிறது. அதில் ஆன்மீகத்தில் இருக்கட்டும், அரசியலில் இருக்கட்டும், சமூகத்தில் இருக்கட்டும், எந்த துறையில் இருந்தாலும் தலைமை பொறுப்பு வகித்து வருபவர்களுக்கு பீடை, அப்போது கவனமாக வேண்டும். இதையும் சொல்லப்படுகிறது. இந்த மாதிரிலாம் இந்த மகர சங்கராந்தி பலன்கள் சொல்லப்பட்டு இருக்கிறது. இந்த சொன்னவாறு இருப்பவர்கள் சற்றே கவனத்துடன் இருந்து வர வேண்டும். அதுக்குண்டான பரிகாரம் இருக்கிறது. அது அடுத்த பதிவிலே நான் சொல்ல இருக்கிறேன். அந்த பதிவை நீங்கள் பார்த்தீர்களானால் அந்த பரிகாரத்தின் மூலியமாக உங்கள் பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம். எனவே இந்த மகர சங்கராந்தி பலன் இவ்வாறாக இருக்கிறது. ஸ்திரீ புருஷ ரூபமாய் அந்த புருஷர் வருகிறார். அப்படி என்றால் கணவன் மனைவி, ஆண் பெண் நட்பு, இவ்வாறு இருவரும் ஆண் ஆண்பாளரும் பெண்பாளரும் சேர்ந்து எதை செய்தாலும் இந்த வருடம் வெற்றி கிட்டும். அப்ப அதுல இருந்து புரிஞ்சுங்க, ஒற்றுமையா இருக்கணும். ஆணும் ஒற்றுமையான பெண்ணும் ஒற்றுமையா. பெண்ணுக்கு ஆண் பகைமையா இருக்கக்கூடாது, ஆணுக்கு பெண் பகைமையா இருக்கக்கூடாது. இவ்வாறு வந்தீர்களானால் இது இந்த மகர சங்கராந்தி பலன் முழுமையான பலனை தந்து எல்லோருக்கும் நல்லது செய்யும் என்று சொல்லி இந்த மகர சங்கராந்தி பலனை கூறியிருக்கிறேன். இதை கடைபிடித்து நீங்கள் வருவீர்களானால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது என்று சொல்லி எல்லாம் வல்ல இறை சக்தியை வணங்கி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.